ஒரு காக்கை ரொம்ப சோகத்தோட ஒரு வயலுக்கு போச்சான் கொக்கை பார்க்கறதுக்கு. கொக்கிட்ட சொல்லிச்சான், கொக்கே கொக்கே, நான் கருப்பா இருக்கனால என்ன யாருக்குமே பிடிக்கல. நீ எப்படி அழகா வெள்ளையா இருக்க, உன்ன மாதிரி நான் பிறந்திருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு கொக்கை பார்த்து இந்த காக்கை அப்படியே ரொம்ப வருத்தத்தோட சொல்லுது. உடனே கொக்கு சொல்லிச்சான், நானும் ரொம்ப வெள்ளையா அழகா இருக்கேன் தான் நானும் சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தேன் இந்த கிளியை பார்க்குற வரைக்கும். ஆனா கிளி எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா, அழகான மூக்கு, பச்சை நிறத்துல என்ன காட்டிலும் சூப்பரா இருக்குது அப்படின்னு இந்த கொக்கு வந்து காக்கையிட்ட சொல்லிச்சான். இப்ப காக்கை எங்க போகுது தெரியுமா? கிளியை பார்க்குது. கிளிகிட்ட போய் சொல்லிச்சான் காக்கை, கிளியே கிளியே, நீ எவ்வளோ அழகா இருக்க, பச்சை நிறத்துல அழகான மூக்கு உனக்கு, இதே மாதிரி நான் பிறந்திருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். என்ன யாருமே கண்டுக்கிடவே இல்லை, நான் என்னன்னா கருப்பா இருக்கும் பாத்தியா அப்படின்னு சொல்லி காக்கை வந்து கிளிகிட்ட வருத்தத்தை சொல்லுது. உடனே கிளி சொல்லிச்சான், நானும் ரொம்ப அழகா இருக்கிறேன்னு தான் பெருமைப்பட்டுக்கிட்டே இருந்தேன் மயிலை பார்க்குற வரைக்கும். மயில் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்ல அழகான தோகை, பல வர்ண நிறத்தோட பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிளி வந்து காகத்திட்ட சொல்லிச்சான். உடனே இந்த காக்கை எங்க போகுது தெரியுமா? இப்போ மயிலை பார்க்க போகுது. எங்க தெரியுமா? ஜூ. ஜூல போய் காக்கை பார்க்குற நேரத்துல மயிலை பார்க்கறதுக்கு ஒரு பெருந்திரள் கூட்டம் வந்து நிக்குதாம் மயிலை பார்க்கறதுக்கு. என்னன்னா மயில் ரொம்ப அழகா இருக்கும் பாத்தீங்களா, அதனால மயிலை பார்க்கறதுக்கு பெரும் கூட்டம். அப்போ இந்த காக்கை போய் மயில்கிட்ட சொல்லுதான், மயிலே மயிலே, நீ எவ்வளோ அழகா இருக்க, பல வர்ணத்தோட இருக்கிற, தோகை விரிக்கும் போதே பார்க்கறதுக்கு என்ன ஒரு அழகு, உன் அழகுல மயங்கி உன்னை பார்க்க வந்திருக்காங்களே, ஆனா என்ன யாருமே கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்களே, உன்னை போல பிறந்திருந்தா நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு. உடனே தான் இந்த மயில் சொல்லிச்சான், இவ்வளவு அழகா இருந்தனால தான் என்னை அந்த கூண்டுக்குள்ள பிடிச்சி அடைச்சு போட்டிருக்காங்க, உன்ன மாதிரி நான் பிறந்திருப்பேன்னா இன்னைக்கு சுதந்திரமாக பறந்து சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு மயில் சொல்லிச்சான். இதே போலத்தான் மனுஷங்களும், ஐயோ நான் அவனை மாதிரி இருந்திருக்கலாமே, இவனை மாதிரி இருந்திருக்கலாமே, இப்படி இருந்தா சந்தோஷமா இருந்திருக்கலாமே இப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு பாருங்க. அடுத்தவங்களை பார்த்து வாழ்ந்த உலகத்துல வாழ முடியாது. அதனால நம்ம யாரையும் பார்க்கவே கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எதிர்கொண்டு சந்தோஷமா வாழ கத்துக்கிடணும். நன்றி.